புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.
போன டிசம்பர் மாதம் பதினேழு பதினெட்டு தேதியில் வந்து ரொம்ப பெரிய மழை, பெரிய வெள்ளம். தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி ரொம்ப வந்து க கஷ்டத்தில் மக்கள் இருந்தாங்க. அந்த சமயத்தில் ரெண்டு வாரம் ஆகியும் அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, எதுவுமே செய்யலை. இந்த மக்களே திரும்பி பார்க்கல இவங்க. அந்த சமயத்தில் நானும் வந்து டிவியில் எல்லாத்தையும் பார்த்தேன். பார்த்துட்டு என்னால் எங்களால் முடிஞ்சதை நீங்கள் அந்த மக்களுக்கு போய் செய்யுங்கன்னு சொல்லி அங்கேருந்து அனுப்பிச்சி விட்டு இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் கூட அவங்களுக்கு இப்போ பெண்களுக்கு சேலை, நைட்டி, அதே போல் ஆண்களுக்கு லுங்கி, டிஷர்ட்டு, பெண்களுக்கு நாப்கின் கேட்டாங்க, அதுவும் வாங்கி கொடுக்க சொன்னேன். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பால் பவுட்ரு கேட்டாங்க, அதையும் வாங்கி அனுப்பினோம். நிறைய பேருடைய இஸ்திரி பண்ணுறவங்க குடும்பங்கள் இந்த பக்கத்தில் இருந்தது. அவங்களுக்கு அவங்களுடைய இஸ்திரி பெட்டியெல்லாம் தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு உடனடியாக வாங்கி எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சு கொடுக்க சொன்னேன். இதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த அரசாங்கம் வந்து ரெண்டு வாரம் ஆகி இந்த பக்கம் வரல.
புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.